தமிழகத்துல மறுபடியும் மொழியை வச்சு ரொம்ப ரொம்ப சீப்பான அரசியல் பண்ணியிருக்காங்க நம்முடைய திராவிட அரசியல்வாதிகள். மத்திய அரசனுடைய மும்மொழி கொள்கைக்கு நாங்க எதிராக இருக்கிறோம்னு சொல்லி ஹிந்திக்கு எதிராகவும் மத்திய பாஜக அரசுக்கு எதிராகவும் தேவையில்லாத கருத்துக்கள்லாம் பேசி ஏகப்பட்ட சிக்கல்களை சிக்கியிருக்காங்க திமுகவுடைய தலைவர்கள். ஒருத்தர் ரெண்டு பேர் இத மாதிரி ஏடாகூடமான கருத்துக்கள் பேசியிருந்தா பரவாயில்ல, திமுகவுடைய மூத்த தலைவர்கள் திமுகவுடைய மூத்த தலைவர்கள் இருந்து திமுகவுடைய அபிஷியல் ஸ்போக் பர்சன்ல இருந்து இந்த சோசியல் மீடியால தறிக்கட்டு தெரிவாங்க இல்லையா இந்த தற்கொலை ஊபிஸ்கள், அவங்க வரைக்கும் என்னென்னத்தையோ பேசி ஆதாரத்தோட சிக்கியிருக்காங்க. இதெல்லாம் பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதர்ம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசோட மும்மொழி கொள்கை, அப்புறம் இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட ஆதரவாளர்கள் எப்பவுமே கத்திட்டே இருப்பாங்க இல்லையா, ஹிந்தி தெரியாது போடா, எங்களுக்கு ஹிந்திலாம் வேணாம் போடான்ற மாதிரி கத்திட்டு இருப்பாங்க இல்லையா. அதெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி தமிழக மாணவி கிட்ட, ஒரு தமிழக மாணவி கிட்ட திமுக எம்பி ஆ ராசா அவர்கள் பப்ளிக்ல அசிங்கப்பட்டிருப்பாரு. அந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் பாத்துருங்க.
பேர் அஞ்சுகம். நீங்க சொன்னீங்க நீட் எக்ஸாம் வந்து தமிழ்ல கேட்பாங்க, பட் சென்ட்ரல் போர்டோட சப்ஜெக்ட்ல இருந்து. நான் கேக்குறேன், இங்க எத்தனை பேரோட பசங்க வந்து ஸ்டேட் போர்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க, ம- எத்தனை பேரோட பசங்க வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல் போர்டோட படிக்கிறாங்க?
நான் சொன்னேன்னா ரெண்டு சதவீதம் தான் state board, central board ரெண்டு சதவீதம் சென்ட்ரல் போர்டு, தொண்ணூத்தி எட்டு சதவீதம் ஸ்டேட் போர்டுல இருக்காங்க.
Okay, but ah okay, ஸ்டேட் போர்டுல இருக்காங்க. பட் ஆனா நான் கேக்குறேன், இங்க இருக்கவங்க எத்தனை பேரோட பசங்க ஸ்டேட் போர்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க சொல்லுங்க பாப்போம்.
ம் எங்கள்கிட்டயா எங்கள்கிட்டயா எங்கள்கிட்ட அது தனியா தான் கேட்கணும்.
ஆமா, ஆ.
அதான் படிக்கிறாங்களா? இல்ல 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 கேள்வி கேட்கறதுக்கு ஆரவாரமா இருக்கும். வேறங்க சென்ட்ரல் போர்டுல படிக்க, அதுக்கு தான் சொன்னேன். நல்ல கேள்வி, தயவு பண்ணி நல்ல கேள்வி. ஒரு அஞ்சு நிமிஷம் செலவு பண்ணலாம், தப்பு இல்ல. நல்ல கேள்வி, உட்காருங்க. நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. சென்ட்ரல் போர்டு நல்ல கேள்விமா. இது வந்து அதாவது ஹிந்தி வேணாம்னு சொல்றீங்களே, உங்க வீட்டு பிள்ளைங்க ஹிந்தி படிக்குதுன்னு கேட்பாங்க. அது மாதிரியான கேள்வி, நல்ல கேள்வி.
ஹிந்தி வேணான்னு சொல்றீங்களே, ஆனா உங்க வீட்டு பசங்க மட்டும் ஹிந்தி படிக்கிறாங்களே, அது ஏன் அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்பாங்க இல்லையா. அத மாதிரியான ஒரு கேள்விதான் இந்த கேள்வி அப்படின்ற மாதிரி ஆ ராசா அவர்கள் சொல்றாரு. அந்த மேடையில பாத்தீங்களா, ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு, துரைமுருகன் அவர்கள் இருக்காரு, பொன்முடி அவர்கள் இருக்காரு, இது மாதிரி திமுகவுடைய முக்கியமான மூத்த தலைவர்கள் எல்லாருமே அங்க இருக்காங்க. ஆனா அவங்களெல்லாம் பார்த்து பயப்படாம ரொம்ப தைரியமா நறுக்குன்னு கேள்வி கேட்டாங்க இல்லையா அந்த மாணவி, அந்த மாணவிக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் ஃபர்ஸ்ட் தெரிவிச்சுக்கிறேன். திரு ஆ ராசா அவர்கள் கடைசி வரைக்கும் இது ஒரு நல்ல கேள்வி, இது ஒரு நல்ல கேள்வி, இது ஒரு நல்ல கேள்வின்னு சொன்னாரே தவிர கடைசி வரைக்கும் பதிலே சொல்லலையே. மும்மொழி கொள்கைக்கு எதிராக பேசுறவங்க எங்களுக்கு ஹிந்தி வேண்டாம், ஹிந்தி தெரியாது போடா அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க இல்லையா. அத மாதிரி பேசக்கூடிய முக்காவாசி பேருடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய பசங்க சிபிஎஸ்இ சிலபஸ் தான் படிக்கிறாங்க. நீங்க இந்த திமுக குடும்பத்தினரை விட்டுருங்க, திமுக இருக்கக்கூடிய மூத்த தலைவருடைய குடும்பத்தை விட்டுருங்க. இங்க திமுக சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய பசங்களும் மும்மொழி கொள்கை தான் படிக்கிறாங்க. சிபிஎஸ்இ ஸ்கூல்லயோ மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லயோ தான் படிக்கிறாங்க. அவங்க வீட்டு பசங்க எல்லாருமே ஹிந்தி படிக்கிறாங்க. ஆனா வெளியில என்னடானா ஹிந்தி எல்லாம் வேணாம், ஹிந்தி தெரியாது போடா, எங்க மேலே நீங்க ஹிந்தியை திணிக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி ஆமா மேல டிராமாவா போடுவாங்க. திமுக தலைவர்கள்ல நிறைய பேரு இந்த சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸ ரன் பண்றாங்க. அந்த ஸ்கூல்ஸ்ல ஹிந்தி கட்டாயம், ஹிந்தி கட்டாய பாடம். ஹிந்திக்கு எதிராக இம்புட்டு உக்கிரமா போராடுறவங்க அவங்க நடத்தக்கூடிய ஸ்கூல்ஸ்ல ஃபர்ஸ்ட் இந்திய தூக்க சொல்லுங்களா பாப்போம். இவங்க நடத்துற ஸ்கூல்ஸ்ல ஹிந்தி கத்து கொடுப்பாங்களாமா, ஆனா கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஹிந்தி கத்து கொடுக்க மாட்டாங்களாமா. இவங்களும் இவங்களுடைய வீட்டு பசங்களும் தமிழ், ஆங்கிலம் மூன்றாவதாக ஏதாச்சும் ஒரு மொழியை கத்துக்கலாமா. ஆனா தமிழகத்துல இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மூன்று மொழிகளை கத்துக்க கூடாதாமா. இதுல இவங்க தான் தமிழகத்துல சமூக நீதி சமத்துவம்லாம் பேசுவாங்க. படிக்கிற படிப்புல எல்லாருக்கும் சமமான படிப்பை தராத நீங்க சமத்துவம் பத்தி பேசலாமா? அத மாதிரி பேசுறதுக்கான தகுதி உங்களுக்கு இருக்கா? மத்திய கல்வித்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு? மத்திய அரசினுடைய நியூ எஜுகேஷன் பாலிசியை கண்டிப்பா ஏத்துக்கணும், அப்படி ஏத்துக்கினா மட்டும்தான் அந்த திட்டத்திற்கான நிதியை எங்களால தர முடியும், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அந்த நிதியை கொடுக்க மாட்டோம். இந்தியால இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை இருக்கு இல்லையா, இதை ஏத்துக்கிட்டாங்க. ஆனா தமிழகத்துல மட்டும் ஏன் இது மாதிரிலாம் பண்றாங்க? ஏன் இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு இவ்வளவு சீப்பான அரசியல் பண்றாங்க? கண்டிப்பா தமிழகமும் புதிய தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கணும் அப்படின்ற மாதிரிதான் சொல்லியிருந்தாரு. இவரு எந்த ஒரு இடத்துலயுமே இந்திய நீங்க கட்டாயம் படிக்கணும், இந்திய நீங்க படிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லவே இல்லை. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஆர்எஸ்பி ஊடகங்களும் திமுக ஆதரவாளர்களும் சோசியல் மீடியால தறிக்கட்டு திரியிற ஊபிஸ்களும் ஹிந்தி படிச்சாதான் மத்திய அரசு நமக்கு காசு கொடுப்பாங்களாமா, இல்ல இல்ல ஒன்றிய அரசு நமக்கு காசு கொடுப்பாங்களாமா, இந்திய நம்ம மேல திணிக்கிறாங்க, இவங்க இத மாதிரிலாம் பண்ணா நாங்க இந்திய படிச்சிருவோமா? எக்காரணத்தை கொண்டும் எக்காரணத்தை கொண்டும் மும்மொழி கொள்கையை நாங்க ஏத்துக்கவே மாட்டோம், மும்மொழி கொள்கையை நீங்க எங்க மேல திணிச்சிருவீங்களா அப்படின்ற மாதிரி சம்பந்தமே இல்லாம என்னென்னத்தையோ பேசிட்டு வராங்க. திடீர் திடீர்னு இவனுங்களா எங்கிருந்து வந்தானுங்கன்னு தெரியல. ஒரு பக்கம் என்னடானா ஹிந்தி தெரியாது போடா, எங்களுக்கு நீட்டு வேண்டாம்டா சொல்லிட்டு இந்த சாண்ட் ஆர்ட் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்னடானா ஹிந்தி வேணாம்னு சொல்லிட்டு கேம்பெயின்லாம் ரன் பண்றாங்க. விட்டா இவங்க ஹிந்திக்கு எதிராகவும் மத்திய அரசுக்கு எதிராகவும் இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிராகவும் மராத்தான்லாம் ஓடுவாங்க போல இருக்கே. நீங்க இந்த ரெடிமேட் புளியோதரை பவுடரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அத மாதிரி தமிழகத்துல ஏகப்பட்ட ரெடிமேட் போராட்ட கோஷ்டிகள் இருக்குதுங்க, ஏகப்பட்ட கோஷ்டிகள் இருக்குதுங்க. ஏதாச்சும் ஒண்ணுன்னா போதும் உடனே கிளம்பிடுவானுங்க. சரி, அதெல்லாம் ஒரு ஓரமா இருந்துட்டு போகட்டும். மத்திய அமைச்சர் சொன்ன அந்த ஒரு கருத்துக்கு எதிராக நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு?
கல்வி நிதி விவகாரத்தில் பிளாக்மெயில் செய்வதா பிளாக்மெயில் செய்வதா மும்மொழி கொள்கையை ஏற்கும் வரை தமிழ்நாட்டுக்கு நிதி கிடையாது என்று பிளாக்மெயில் செய்யும் தடித்தனத்தை தடித்தனத்தை தமிழர்கள் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு மும்மொழி கொள்கையை கட்டாயமாக்குகிறது என கல்வி அமைச்சரால் கூற முடியுமா? எங்கள் உரிமையைத்தான் கேட்கிறோம். உங்கள் தனி சொத்தை கேட்பது போல் திமிராக பேசினால் தமிழர்களின் தனி குணத்தையும் டெல்லி பார்க்க வேண்டி இருக்கும். ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம். முதலமைச்சர் கடைசியா என்ன சொல்லியிருந்தாரு? தமிழர்களின் தனி குணத்தை டெல்லி பார்க்க வேண்டியிருக்கும். இங்க மட்டும் தமிழர்களா? திராவிடர்கள்னு சொல்ல வேண்டியது தானே. திராவிடர்களின் தனி குணத்தை டெல்லி பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல வேண்டியது தானே. பிரச்சனைன்னு வரும்போது தமிழர்கள்னு சொல்ல வேண்டியது, மற்ற நேரங்கள்ல திராவிடர்கள்னு சொல்ல வேண்டியது. மத்திய அரசினுடைய தடித்தனத்தை தமிழர்கள் பொறுத்து கொள்ள மாட்டார்கள்னு சொல்றீங்க. ஏன் அந்த இடத்துல திராவிடர்கள் பொறுத்து கொள்ள மாட்டார்கள்னு சொல்ல வேண்டியது தானே? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா தமிழகத்துல மட்டும்தான் இத மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. கேரளாலேயோ கர்நாடகாலேயோ ஆந்திராலேயோ தெலுங்கானாலேயோ புதுச்சேரியிலேயோ கோவாலேயோ எல்லா இடத்துலயுமே மற்ற மொழிகள் எல்லாமே கத்துக்கிறாங்க. மும்மொழி கொள்கை மற்ற மாநிலங்கள்ல இருக்கு. ஆனா தமிழகத்துல மட்டும்தான் இந்த மொழியை வச்சுக்கிட்டு இத மாதிரிலாம் அரசியல் பண்றாங்க. எனக்கு இங்க ஒரு கேள்வி கேட்க வேண்டியது இருக்குங்க. மத்திய அரசுக்கு எதிராக இந்த அளவு உக்கிரமா பேசுறாங்க இல்லையா, இவங்களால மத்திய அரசுக்கு எதிராக என்ன பண்ண முடியும்? திமுகவினால மத்திய அரசுக்கு எதிராக என்னதான் பண்ண முடியும்? தெரியாம கேக்குறாங்க. அப்படி என்ன இவங்க பண்ணிடுவாங்க? இவங்க எலெக்ஷன் நேரத்துல நாங்க வந்தா நீட்டு இருக்காது, நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே போடுற முதல் கையெழுத்து நீட்டுக்கு எதிராகத்தான் சொன்னாங்க. ஆனா இப்ப வரைக்கும் நீட் எக்ஸாம் ஆனது தமிழகத்துல நடந்துட்டே தான் இருக்கு. நாங்க ஆட்சிக்கு வந்தா இந்த கல்வி கடனை தள்ளுபடி பண்ணுவோம், விவசாய கடனை தள்ளுபடி பண்ணுவோம், நகை கடனை தள்ளுபடி பண்ணுவோம்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் பண்ணாங்களா? இல்லையே. உங்களால நீங்க கொடுத்த வாக்குறுதிகளே, தேர்தல் காலகட்டத்துல நீங்க கொடுத்த வாக்குறுதிகளே நிறைவேற்ற முடியல. மத்திய அரசுக்கு எதிராக என்னங்க பண்ணிட போறீங்க? இவங்க ஆளுங்கட்சியா இருக்காங்க, ஓகேங்களா? திமுக ஆளுங்கட்சியா இருக்கு. இந்த நேரத்துல வரக்கூடிய இடைத்தேர்தலை கூட இவங்களால உட்கார்ந்து ஜெயிக்க முடியல. எந்த ஒரு பிரச்சாரமும் பண்ணாம உட்கார்ந்த இடத்துல அவங்களால அந்த இடைத்தேர்தல ஜெயிக்க முடியல. ஏகப்பட்ட காசுகளை செலவு பண்ணி தான் அந்த தேர்தலில் இவங்க கண்டஸ்டே பண்றாங்க, அந்த தேர்தலில் வெற்றியும் பெறாங்க. இப்படி இருக்கும்போது இவங்களால மத்திய அரசுக்கு எதிராக என்னங்க பண்ண முடியும்? நீங்களே கொஞ்சம் சொல்லுங்களேன். அப்படி இவங்க என்னதான் பண்ணிடுவாங்க? இதே மாதிரி திமுக எம்பி கனிமொழி அம்மையார் இருக்காங்க இல்லையா, அவங்களும் ரொம்ப உக்ரமாவே பொங்கியிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது வெளிப்படையான மிரட்டல், திமுக எம்பி கனிமொழி ஆவேசம், தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் கல்விக்கான நிதி விடுவிக்கப்படும் என்று ஒன்றிய அமைச்சரே பேசுவது வெளிப்படையான மிரட்டல். அனுதினமும் எந்தெந்த வழிகளில் இந்தியை திணிக்கலாம் என்று திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கும் பாஜக அரசின் தற்போதைய ஆயுதம் தான் புதிய கல்விக் கொள்கை. நாற்பது லட்சம் தமிழ்நாட்டு மாணவர்களின் கல்வியோடு விளையாடுவது தான் பாஜகவின் அரசியலா அப்படின்ற மாதிரி கனிமொழி அம்மையார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. மேடம், இந்தி கட்டாயமா எல்லாரும் படிக்கணும்னு எந்த இடத்துல சொல்லியிருக்காங்க?
இங்க திமுகவினர் பள்ளிகள் நடத்துறாங்க இல்லையா, சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸ் நடத்துறாங்க இல்லையா, அங்க ஹிந்தியானது கட்டாய மொழி, கட்டாய பாடம். ஆனா மத்திய அரசனுடைய இந்த மும்மொழி கொள்கையில ஹிந்தி கட்டாயம் கிடையாது. நீங்க வேணும்னா ஹிந்தி படிக்கலாம், அப்படி இல்லைன்னா வேற ஏதாச்சும் ஒரு மொழியை படிச்சுக்கலாம். இங்க எங்க அவங்க ஹிந்தியை நீங்க கட்டாயம் படிக்கணும்னு சொல்றாங்க, எங்க இவங்க இந்திய திணிக்கிறாங்க? அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். உங்களுடைய பசங்க இருமொழி கொள்கையா படிக்கிறாங்க, அட்லீஸ்ட் அவங்க எல்லாருமே தமிழகத்துல படிக்கிறாங்களா, இல்லைன்னா இந்தியாவிலாச்சியும் படிக்கிறாங்களா? இல்லையே, வெளிநாட்டுல எல்லாம் படிக்கிறாங்க.
My husband is a Singapore citizen, and uh, my son is also a citizen of Singapore, and I have no intention of changing his citizenship. And now
உங்க வீட்டு பசங்க நாலு பாஷை தெரிஞ்சுக்கலாம், ஆனா தமிழகத்துல இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுடைய பசங்க மூன்று பாஷை கத்துக்க கூடாதுங்களா? இதெல்லாம் என்ன மேடம் நியாயம்? இந்த விவகாரத்துல ரொம்ப உக்ரமா பேசினது தமிழகத்துடைய கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் தான். கல்வியில் அரசியல் செய்யாதீர்கள், ஒன்றிய அரசு நிதி வழங்காததால் தமிழ்நாட்டை சேர்ந்த நாற்பது லட்சம் மாணவர்களின் எதிர்காலம் கேள்விக்குள்ளாயிருக்கிறது. இது கட்சிக்கான நிதி அல்ல, மாணவர்களுக்கான நிதி. கல்வியில் அரசியல் செய்யாமல் உரிய நிதியை ஒன்றிய அரசு ஒதுக்க வேண்டும். அதே மாதிரி பி எம் ஸ்ரீ திட்டத்தை காட்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் ஒதுக்கப்பட்டு வரும் எஸ் எஸ் ஏ நிதி ரூபாய் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியை நிறுத்தி வைப்பீர்களா? அப்போதெல்லாம் சட்டத்தில் இடம் இருந்ததா? நாற்பது லட்சம் மாணவர்களின் கல்வியில் அரசியல் செய்யாதீர்கள், மாணவர்களின் கல்வியில் அரசியல் செய்யாதீர்கள்னு யார் சொல்றா? திமுக காரங்க சொல்றாங்க. ஆஹா, இன்னொரு மொழி போரை தூண்ட வேண்டாம். மும்மொழி கொள்கை எங்களுக்கு தேவையில்லாதது. இருமொழி கொள்கையை கடைபிடித்தால் எந்த விதத்தில் நாங்கள் குறைந்து போய்விடுவோம். மிரட்டி எங்களை அடிப்பணைய வைக்க பார்க்கிறீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகள் போல தமிழ்நாட்டில் இன்னொரு மொழி போரை தூண்ட வேண்டாம். அந்த நேரத்துல தமிழகத்துல இருந்த மக்களுக்கு பெரிய அளவுல விழிப்புணர்வு அப்படின்றது கிடையாது. அதனாலதான் உங்களுடைய அந்த ஒரு மொழி அரசியலுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. என் வீட்டுல கூட ஒரு சில பேர்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த திராவிட இயக்கங்கள் நடத்தின அந்த போராட்டங்கள்ல கலந்துக்கவும் செஞ்சிருக்காங்க. பட் இந்த காலகட்டத்துல மக்கள் ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்காங்க. யார் யாரெல்லாம் மும்மொழி கொள்கைக்கு எதிராக பேசுறாங்களோ அவங்களுடைய வீட்டு பசங்களும் அவங்களும் மூன்று மொழி கிடையாது, எக்ஸ்ட்ராவா நாலஞ்சு மொழிகள் கூட கத்துக்கிறாங்க. அவங்களா கத்துக்கும் போது நாங்க கத்துக்க கூடாதா அப்படின்ற மாதிரியான கேள்விகளை சாதாரண பாமர மக்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் இவங்களுடைய இந்த ஒரு மொழி அரசியலானது இப்போ எடுபடவே மாட்டேங்குது. மத்திய அரசு இது மாதிரி நிதி தரலன்னு சொல்லிட்டு இந்த அளவு எல்லாருமே பொங்குறாங்களே, தமிழகத்துல இருக்கக்கூடிய பள்ளிகள்ல படிக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு எவ்வளவு அசம்பாவிதங்கள் நடந்துட்டு இருக்கு, பாலியல் ரீதியிலான தாக்குதல்கள் நடந்துட்டு இருக்கு, சின்ன குழந்தை மர்மமான முறையில இறந்தெல்லாம் போயிருக்கு. அப்போல்லாம் இவங்கெல்லாம் எங்க போனாங்க? அது குறித்துலாம் இவங்க ஏதாச்சும் பேசினாங்களா? அந்த பள்ளி நிறுவனத்தின் மீது ஏதாச்சும் கடுமையான நடவடிக்கை எடுத்தாங்களா?
இல்லையே, எதுவுமே பண்ணவே இல்லையே. அந்த குழந்தைகளுடைய பெற்றோர்கள் நாங்க குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டோம்னு சொல்லி போராட்டம்லாம் பண்றாங்க. நாங்க ஸ்கூலுக்கே அனுப்பலன்னு சொல்றாங்க. இவ்வளவு கொடூரமான விஷயங்கள் இங்க நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி எல்லாம் பெருசா எதுவுமே யாருமே பேசவே மாட்டேன்றாங்க. குழந்தை படிக்கக்கூடிய பள்ளிகளுடைய நிலைமை அவ்வளோ மோசமா இருக்கு, அது குறித்து யாரும் பேச மாட்டேன்றாங்க. மரத்துக்கடியில உட்கார்ந்து பசங்க படிக்கிறாங்க, அது குறித்தும் யாரும் பேச மாட்டேன்றாங்க. ஆனா மத்திய அரசு இது மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க, இது மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்கன்னு சொன்னதுக்கு பாருங்க எத்தனை பேரு தொடர்ந்து இது குறித்து மட்டுமே இப்போ வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. நம்முடைய தமிழக கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் பேசினதெல்லாம் நீங்க பாத்தீங்க இல்லையா? எல்லாம் ஓகே சார், எல்லாம் ஓகே. உங்களுடைய பையன் தமிழே படிக்கலையாமே, பிரெஞ்சு தான் படிக்கிறாராமே, அதை அவரே வேற சொன்னாரே.
I G C S E syllabus easiest math, கஷ்டமான லாங்குவேஜ்.
மேக்ஸ் உங்களுக்கு ஈஸி, நல்லா வருமா?
ஆமாம், எனக்கு எனக்கு மேக்ஸ் ஈஸி.
லாங்குவேஜ்னா எந்த எதில் இது கஷ்டம்? எந்த லாங்குவேஜ் கஷ்டம்?
ஃப்ரெஞ்ச்.
ஃப்ரெஞ்சு தான் உங்கள் லாங்குவேஜா?
ஆமாம், அதான் நான் எடுத்திருக்கேன்.
தமிழ் கிடையாது, எடுக்கலை.
நான் தமிழ் எடுக்கல.
ஓ.
என்ன சார் இது? இதெல்லாம் நியாயமாங்களா சார்? உங்க வீட்டு பசங்க யாருமே சமச்சீர் கல்விகள்ல படிக்க மாட்டாங்க, உங்க வீட்டு பசங்க இருமொழி கொள்கையில படிக்க மாட்டாங்க. ஆனா தமிழகத்துல இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுடைய பசங்க சமச்சீர் கல்வியை படிக்கணும், இருமொழி கல்விக் கொள்கையை மட்டும்தான் படிக்கணுமா? என்ன சார் இது? இதெல்லாம் நியாயமா சார்? நீங்களே உங்களுடைய மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க சார். பணம் இருக்கிறவங்க மட்டும்தான் சிபிஎஸ்இ ஸ்கூல்ல படிக்கணுமா? பணம் இருக்கிறவங்க மட்டும்தான் மும்மொழி கொள்கையை படிக்கணுமா? பாமர மக்கள் யாரும் படிக்க கூடாதா? இத மாதிரி ஹிந்தி குறித்தோ இந்த மும்மொழி கல்விக் கொள்கை குறித்தோ கேள்வி எழச்செல்லாம் இங்க இருக்கக்கூடிய ஒரு ஊபிஸ் விடாம எல்லா தற்கொலை ஊபிஸ்களும் கேட்கக்கூடிய கேள்வி என்ன தெரியுமா? மற்ற மாநிலத்துல இருக்கக்கூடியவர்கள் தமிழ் படிக்கிறாங்களா? அவங்களுடைய அந்த மும்மொழி கொள்கையில தமிழ் இருக்குதா? மூன்றாவது மொழியாக அந்த மாநிலங்கள்ல தமிழ் இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அடை ஊபிஸ்களா, தற்குறி ஊபிஸ்களா, எல்லா மாநிலத்திலுமே தமிழ் அப்படின்ற ஒரு மொழி இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல உத்தரப்பிரதேசத்துல பல ரீஜனல் லாங்குவேஜ் அங்க வச்சிருக்காங்க. அந்த ரீஜனல் லாங்குவேஜ்ல தமிழும் இருக்கு. அந்த மும்மொழி கல்வி கொள்கையில தமிழும் இருக்கு. அங்க இருக்கக்கூடியவர்கள் தமிழ் படிக்கிறாங்க. ஆல்ரெடி அவனுங்க தமிழை படிக்க ஆரம்பிச்சிட்டாங்கடா ஊபிஸ். பணம் இருக்கிறவங்க மட்டும்தான் மூன்று மொழிகளை கத்துக்கணும். பணம் இருக்கிறவங்க கிட்ட மட்டும்தான் நாம சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸை ரன் பண்ணி பிசினஸ் பண்ண முடியும். அரசு பள்ளிகள்ல மூன்று மொழியை கொண்டு வந்தா எல்லாருமே கவர்மெண்ட் ஸ்கூல்ல நோக்கி போயிடுவாங்கல்ல. அப்புறம் நம்மளுடைய பிசினஸ், இந்த எஜுகேஷனை வச்சுக்கிட்டு நாம ஒரு பிசினஸ் பண்றோம் இல்லையா, அது படுத்துரும்ல. அதனால மட்டும்தான் இவங்க எல்லாருமே ஹிந்திக்கு எதிராக பேசுறாங்க, இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிராக பேசிட்டு வராங்க. மொழியை வச்சு இப்படி சீப்பான அரசியல் பண்றாங்க. இவங்களுக்கெல்லாம் தமிழ் மீது பற்றோ ஹிந்தி மீது வெறுப்போலாம் ஒண்ணும் கிடையாது. காசு, துட்டு, மணி மணி மணி, அவ்வளவுதான். மும்மொழி கொள்கையை கொண்டு வர மாட்டோம், மும்மொழி கொள்கைக்கு எதிராக தான் நாங்க கடைசி வரைக்கும் இருப்போம், என்ன ஆனாலும் மும்மொழி கொள்கைக்கு எதிராக மட்டும்தான் நாங்க இருப்போம்னு சொல்றாங்களே.
தமிழகத்துல ஏகப்பட்ட பள்ளிகள்ல, அரசு பள்ளிகள்ல மும்மொழி இருக்கு தெரியுங்களா? இந்த உருது இருக்கு இல்லையா, உருது, உருதுவை இங்க படிக்க வைக்கிறாங்க. தமிழக அரசு பள்ளிகள்ல உருதுவை ஒரு பாடமாவும் வச்சிருக்காங்க. இஸ்லாமியர்களுக்கு ஒரு நியாயம், மற்றவர்களுக்கு ஒரு நியாயங்களா? அவங்க எல்லாருமே உருதுவா படிக்கலாம், ஆனா மற்ற மாணவர்கள் ஹிந்தி படிக்க கூடாதா? இந்தியாச்சும் நம்ம நாட்டை சேர்ந்த மொழி, இந்த உருது, இந்த உருதுல எந்த நாட்டை சேர்ந்த மொழி? தமிழகத்துல உருதுவை கட்டாய மொழி ஆக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க தெரியுங்களா? அதுலயும் அந்த உருது படிக்கக்கூடிய மாணவர்கள் நாங்க தமிழை படிக்க மாட்டோம், தமிழ்ல எக்ஸாம் எழுத மாட்டோம்னு சொல்லி போராட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. அப்பெல்லாம் எங்க போனாங்க இந்த மொழி பற்றாளர்கள்? இந்த மொழியை வச்சு அரசியல் பண்றாங்களே இவங்க எல்லாருமே அந்த நேரத்துல எங்க போனாங்க? நான் முன்னையே சொன்ன மாதிரி இவங்களுக்கு தமிழ் மீது பற்றோ இந்தி மீது வெறுப்போலாம் ஒண்ணும் கிடையாது. வெறும் காசு, பணம், துட்டு, மணி, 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 அவ்வளவுதான். உங்ககிட்ட காசு இருக்கா? உங்ககிட்ட காசு இருந்ததுன்னா நாங்க நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ ஸ்கூல்ல வந்து உங்களுடைய பசங்களை சேர்த்து விடுங்க. உங்ககிட்ட காசு இல்லைன்னா சமச்சீர் கல்விக் கொள்கை இருக்கக்கூடிய தமிழக அரசு பள்ளியில போய் சேர்த்து விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லாம தான் இவங்க எல்லாருமே சொல்றாங்க. அதனால தான் தமிழகத்துல நவோதயா பள்ளிகள் வரவே இல்லை, இல்ல இல்ல வரவே விட மாட்டேன்றாங்க. நடுவுல இந்த கௌஷிக் வந்தா அப்படின்ற மாதிரி நம்மளுடைய ஜோசப் விஜய் இருக்கார் இல்லையா, அவரு குறுக்கால வந்து மும்மொழி கொள்கை தமிழகத்திற்கு தேவையில்லை, எங்களுடைய பசங்களுக்கு மும்மொழி கொள்கை தேவையில்லை, இந்திலாம் உங்களால திணிக்க முடியாது அப்படின்ற மாதிரி வேற கத்திட்டு இருக்காரு. அவர் அப்படியே கொஞ்சம் ஓரமா இப்படிக்கா வர சொல்லுங்களேன். சார் ஜோசப் விஜய் சார், உங்களுடைய பையன் ஜேசன் சஞ்சய் இருக்கார் இல்லையா, அவர் எங்க படிச்சாரு? அமெரிக்கன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிச்சாரு. அவருடைய லாங்குவேஜ் என்ன? இங்கிலீஷ். ஓகேங்களா, இங்கிலீஷ். அடிஷ்னல் லாங்குவேஜா அவர் என்னென்ன படிச்சாரு? French, Spanish. French, Spanish. உங்க பசங்க மூன்று மொழி இல்ல நான்கு மொழி கொள்கையில படிக்கலாம், வெளிநாடுகள்ல போய் படிக்கலாம். ஆனா தமிழகத்துல இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுடைய பசங்க இருமொழி கொள்கையை மட்டும்தான் படிக்கணுமா? ரெண்டு மொழியை மட்டும்தான் கத்துக்கணுமா? என்ன சார் இது? அரசியலுக்கு வரத்துக்கு முன்னாடி இப்படி சீப்பான அரசியல்லாம் பண்றீங்க. ரைட்டு. கடைசியாக மத்திய அரசினுடைய இந்த பி எம் ஸ்ரீ திட்டம் இருக்கு இல்லையா, அது குறித்து ஏகப்பட்ட அவதூறுகள் போயிட்டு இருக்கு. அந்த பி எம் ஸ்ரீ திட்டத்தை குறித்து ரொம்ப ரொம்ப சுருக்கமா நான் உங்களுக்கு விளக்கி சொல்றேன். இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க. பி எம் ஸ்ரீ என்ற பாரத பிரதமரின் பள்ளி வளர்ச்சி திட்டம் வெறும் மொழி தொடர்பானது மட்டும் அல்ல. இதில் பள்ளி கல்வியை மேம்படுத்தும் ஆறு தூண்கள் உள்ளன. பாடத்திட்டம், கற்பித்தல், தேர்வு முறைகள், பள்ளிகளின் உள்கட்டமைப்பு, சீரிய வகுப்பறைகள், பாதுகாப்பு, மூன்றாவது மனித வளத்தை உள்ளடக்கிய பயிற்சி முறை, நிர்வாக மேலாண்மை, தலைமை பண்பு, கடைசியாக பயனாளர் திருப்தி. இத மாதிரி முக்கியமான ஆறு அம்சங்கள் இந்த பி எம் ஸ்ரீ திட்டத்துல இருக்கு. நம்முடைய கல்வி தரத்தை உயர்த்த இத்தனையும் செய்ய வேண்டியது உள்ளது. அதற்குத்தான் நிதி தேவை. இது முழுக்க மத்திய அரசு நிதி உதவி பெற்று செயல்படுத்தப்படும் திட்டம். எனவே இதை ஏற்காத மாநிலங்களுக்கு இந்த நிதியை தர வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது பி எம் ஸ்ரீ திட்டம் இருக்கு இல்லையா, இந்த திட்டத்திற்கான நிதியை மட்டும்தான் மத்திய அரசு கொடுக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்களே தவிர மற்ற தேவைக்கான நிதிகளை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனா இவங்க பொத்தாம் பொதுவா இவங்க நிதியே கொடுக்கறது இல்ல அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. இந்தியாவுல ஆல்ரெடி ஏகப்பட்ட மாநிலங்கள்ல இந்த திட்டத்தை நாங்க அமல்படுத்துறோம்னு சொல்லி மத்திய அரசு கிட்ட அந்த நிதியை வாங்கி பல மாநிலங்களை இந்த திட்டத்தை ஆல்ரெடி அமல்படுத்திட்டாங்க. அந்த மாணவர்களுக்கு தேவையான விஷயத்த செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடங்கள்ல மத்திய அரசுக்கு எதிராக இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல இத மாதிரி சீப்பான அரசியல் யாரும் பண்ணவே இல்லை, மொழியை வச்சு அரசியல் பண்ணவே இல்லை. மற்ற மாநிலங்கள் அவங்களுடைய கல்வி தரத்தை உயர்த்திட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனா தமிழகத்துல இந்த மொழியை வச்சு பூச்சாண்டி காட்டி தமிழக மாணவருடைய எதிர்காலத்தை பாழாக்குறாங்க. இது மாதிரியான விஷயத்தை எப்பதான் இவங்க நிறுத்த போறாங்கன்னு தெரியல. போயும் போயும் மாணவருடைய கல்வி இல்லையா விளையாடுவீங்க, அதுலயே அரசியல் பண்ணுவீங்க, ஏங்க இப்படி எல்லாம் பண்றீங்க? உங்க வீட்டு பசங்க எல்லாருமே தரமான கல்வியில படிக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையான விஷயத்த நீங்க அழகா செஞ்சு கொடுக்குறீங்க, உங்ககிட்ட அவ்வளவு பணங்கள் இருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு அவ்வளவு பணம் எல்லாம் இல்லையே, அவங்களால சிபிஎஸ்சி ஸ்கூல்ல எல்லாம் படிக்க வைக்க முடியாது, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ்ல எல்லாம் படிக்க வைக்க முடியாது, கவர்மெண்ட் ஸ்கூல்ல தானே படிக்க வைக்க முடியும். அட்லீஸ்ட் அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல இது மாதிரி மும்மொழி கல்விக் கொள்கை எல்லாம் வந்ததுன்னா அந்த பசங்களும் நாலு விஷயத்தை தெரிஞ்சுப்பாங்க இல்லையா? அவங்களும் தமிழகத்தை விட்டு தாண்டி அவங்களுக்கு தேவையான விஷயத்த அவங்க தேடிப்பாங்க இல்லையா? அவங்களும் நிறைய ஆம்பிஷன்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க, அதை அவங்க ஈஸியா அச்சீவ் பண்ணுவாங்க இல்லையா? ஏங்க இப்படி பண்றீங்க? மாணவர்களுடைய கல்வியில ஏங்க இது மாதிரி அரசியல் பண்றீங்க? ஸோ அவ்வளோதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.